மதுரைனாலே மரங்கள் தான். காரணம், மருத மரத்தோட பெயரை தான் எங்க மதுரையே தாங்கி நிக்குது. நாங்க உயிரா நினைக்கிற எங்க மதுரைய மரத்திற்குள் மதுரையாய் பசுமை மதுரையாய் மாற்ற முயற்சியில ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இனி எங்க மதுரையில நடக்க போற எந்த விதமான சுப நிகழ்ச்சிகளா இருக்கட்டும், விளையாட்டு போட்டிகளா இருக்கட்டும், கலை நிகழ்ச்சிகளா இருக்கட்டும், வாழ்வியல் சார்ந்த எல்லா தருணங்களையும் மரக்கன்றுகளை நட்டு ஆரம்பிக்க போறோம். அதுக்கான தொடக்கமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடைபெற்ற ஒரு கபடி போட்டியை பசுமை கபடி போட்டியா மாத்திருந்தோம். அந்த கபடி போட்டியில கலந்துகிட்டு இருந்த அனைவருக்கும் மரக்கன்றுகளை எங்களோட இளம் மக்கள் இயக்கம் சார்பா பரிசா வழங்கியிருந்தோம். இனி இது தொடர போது மனிதகுல மாற்றம் மதுரையிலிருந்து ஆரம்பம். மரத்திற்குள் மதுரையாய் ஒரு கோடி மரம் என்ற இலக்கோடு என் அடுத்த தலைமுறை தம்பி தங்கைகளுக்காக தொடர்ந்து போராடுகிறேன். நான் உங்களில் ஒருவன் சோழன் குபேந்திரன்.